Hello friends, welcome back to Arunkalai garden. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அத்தி செடி எப்படி பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரெண்டு சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. நாங்கள் இந்த மாதிரி பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி தான் அத்தி செடி புதுசாக நாங்கள் வாங்கி வச்சோம். புதுசாக நாங்கள் வாங்கி வைக்கும்போது அத்தி செடி எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி தான் அத்தி செடி இருந்துச்சு. நம்ம வீட்டில் இப்போ வந்து காயெல்லாம் காய்ச்சி நம்ம வந்து அத்திப்பழம் எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணுறோம்ல, அந்த செடியெல்லாம் இந்த அளவு செடியாக தான் நாங்கள் வாங்கி வச்சு தான் வளர்த்தோம். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சோம். அதை எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி கேன் வாங்கி கட் பண்ணி ஹோலெல்லாம் போட்டு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. இந்த ஹோல் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும் ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்ததாக வந்து இந்த தண்ணி வந்து ட்ரைனேஜ் ஆகி நமக்கு வந்து கரெக்டாக போகணும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஓட்டாஞ்சொல்லி வந்து நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். ஏன்னா வந்து கொஞ்ச நாள் ஆகும்போது மண் இருக்கும். மண் இருக்கும்போது தண்ணி வந்து ஒழுங்காக ட்ரைனேஜ் ஆகி போகாது. ஒரு மூணுனா இல்லை வந்து நீங்கள் வந்து குட்டி குட்டி கூழாங்கற்களோ இல்லைன்னா சின்ன சின்ன சல்லி அந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்களா கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. இது ஒரு மூணுனா போதும். அடுத்ததாக நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டுனா, காய்ந்த இலை சருகு உங்ககிட்ட வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு இல்லைன்னா வேறு ஏதாவது சருகு இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. எங்கிட்ட வந்து இந்த வாழை இலை கறி இலை இருக்குது. இது வந்து ஈஸியாக மக்கிரும். ஸோ அதனால வந்து நான் இதை யூஸ் பண்ணுறேன். இது வந்து மக்கி நமக்கு வந்து மண்புழு உரமாக வந்து ரெடி ஆகிரும். பிளான்ட்டுக்கு நேச்சுராகவே நம்ம ரெடி பண்ணுறது. உங்ககிட்ட வந்து பிளெயினாக வந்து பிளான்ட்ஸ் எதுவும் வைக்காமல் இந்த மாதிரி கேன் இருக்குதுன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி காய்ந்த இலை சருகு வெஜிடபிள் வேஸ்டெல்லாம் போட்டு லேசாக மே மேலால மண் போட்டு வச்சுட்டிங்கன்னா புளிச்ச மாவு கரைசல் இருந்தாலே போதும். நம்ம அப்படி அப்படி வைக்கும்போது நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து மக்கிரும். மக்கி மக்கினதுக்கு அப்புறமா நம்ம செடியெல்லாம் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். இப்படி வச்சாலுமே நல்லா தான் வந்துச்சு. நான் இதே மாதிரி சேம் ப்ராசஸிங்கில் தான் நான் வந்து பிளான்ட்ஸ் வச்சேன். ஸோ இவ்வளோதான். அதுக்கு அப்புறமா நான் வந்து என்ன வைக்கிறேன்னு சொன்னால் மணல் வச்சுக்கலாம். இதுவுமே எங்கள் தோட்டத்து மணல் தான் பாருங்க. இதுலேயுமே நிறைய காய்ந்த இலை சருகு இந்த மாதிரி எல்லாம் தான் இருக்குது. ஸ்டாப் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து கொஞ்சம் நம்ம மணல் யூஸ் பண்ணிக்கலாம். மணல் யூஸ் பண்ணும்போது அது என்னென்னா இந்த நம்ம வச்சுருக்க சருகு எல்லாமே அப்படி தாந்து போகும். அதுக்கப்புறமா இது காய்ந்த இது மாட்டு சாணம் இங்கே பாருங்கள், நல்லா காய வச்சு எறும்பு பொடியெல்லாம் போட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறது யூஸ் பண்ணுறேன். போதும் இந்த அளவு. இப்படி நம்ம தாழ தாழ தாந்துட்டே இருக்கும். இனி வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ஒன் வீக் தாண்டினதுக்கு அப்புறம் இது அப்படியே தாந்து இந்த மட்டத்துக்கு ஆகிரும். நம்ம மேலாப்பில் வேற வெஜிடபிள் வேஸ்ட்டு, மணல் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்து கொடுத்து மேலாப்பில் விடும்போது எப்போவுமே இந்த மண் வந்து லூஸாகவே தான் இருக்கும். இதே மாதிரி உதிரி உதிரியாகவே தான் இருக்கும். மண்புழு உரம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ எங்கள் தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த மணல் கூட கிட்டத்தட்ட நமக்கு வந்து மண்புழு உரம் மாதிரியே தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அவ்வளோ லூஸாக இருக்குது. நிறைய காய்ந்த இலை சருகெல்லாம் விழுந்து. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இந்த பிளான்ட்டை வந்து எடுத்து வச்சுக்கலாம். உங்ககிட்ட வந்து கோகோ பீட் இருக்குன்னா கோகோ பீட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் செடி வந்து கொஞ்சம் தாந்து வந்ததுக்கு அப்புறம் மேலாப்பில் கொஞ்சம் கோகோ பீட் இந்த மாதிரி ஆட் பண்ணி விடுவேன். பாருங்க, வச்சாச்சு. ஏனி வந்து இன்னும் நம்ம மேலாப்பில் மணல் நிறைய போட்டு கொடுக்கணும். ஏன்னா மணல் வந்து நம்ம வந்து ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம். மூட ஆடாமல் இருக்கணும். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி அத்தி செடி வந்து எந்த ஒரு நர்சரி கார்டன்லேயும் நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. நர்சரி கார்டனில் இந்த மாதிரி தான் அத்தி செடி இருக்குது. ஒரு ரெண்டு மூணு இலை ஒரு காயோட எல்லாம் இருக்கும் மேக்ஸிமம். சிலது இந்த மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி தான் நாங்கள் வாங்கி கொண்டு வந்து வச்சு வளர்த்தோம். ஸோ வந்து நீங்களும் நம்பி அத்தி செடி இந்த மாதிரி குச்சி மாதிரி இருக்குதுன்னா வாங்கி வைக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் வச்சிங்கன்னா, இந்த வீடியோ கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப டிலே ஆகி போடுறேன், அதுக்கு சாரி. ஏன்னா எனக்கு அத்தி செடி வந்து நான் வந்து அந்த தம்பிக்கிட்ட தான் கேட்டிருந்தேன், அவங்கக்கிட்ட இப்போ தான் கிடச்சிச்சு. ஸோ வந்து அதனால தான் நான் இப்போ வீடியோ போட்டிருக்கேன். அவ்வளோதான். இனி நம்ம வந்து தண்ணி ஊற்ற வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சமாக மண் வந்து தாந்து தாந்து வரும். வரும்போது நம்ம வந்து என்னென்ன உரங்களெல்லாம் கொடுக்கணுமோ கொடுத்துக்கலாம். வேப்பம் புண்ணாக்கு, அப்புறமா வந்து மண்புழு உரம், இந்த மாதிரி எது வேணாலும் கொடுத்துக்கலாம். மண்புழு உரம் வந்து நமக்கு அடியிலே வந்து சரி ரெடி ஆக்கிரும். தண்ணி வந்து அதிகமாக யூஸ் ஊற்றக்கூடாது. தண்ணி அதிகமாக ஊற்றுனோன்னா ஒரு மாதிரி வேறு அழுகல் மாதிரி வரும். ஏன்னா அடியில் வந்து நம்ம வந்து காய்ந்த இலை சருகுகள் மக்காமல் வச்சுருக்கோம். அது வந்து மக்கும் போது தண்ணி வந்து ஈர்த்து வரும். ஸோ வந்து அதே இந்த செடி எடுத்துக்கும். லைட்டாக தண்ணி தொளிச்சு தொளிச்சு மட்டும் வச்சா போதும். ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு. அதுக்கு மேலே வந்து நல்லா மக்கி தாழும் தாந்தது. இந்த இது கிளாஸ் மாதிரி இருக்கிறதுனால அப்படியே நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உரம் எல்லாம் போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி கொடுத்துக்கலாம். வெஜிடபிள் வேஸ்ட் வந்து பச்சையாக கொடுக்குறீங்கன்னா அதுலேயும் தண்ணி இருத்து வரும். தண்ணி வந்து லிமிட்டாக கொடுக்கணும். காய்ந்த சாணி உரம் இந்த மாதிரி கொடுக்குறீங்க, ஆட்டாம்புழுக்கு இந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் தண்ணி நிறையவே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம வந்து இனி வந்து புதுசாக வந்து இன்னும் இன்னும் ஒரு அத்தி செடி இருக்குது. அப்புறமா வந்து இது வந்து அந்த மலை ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க, பம்பளி மாசுன்னு சொல்லுவாங்க, பெருசாக காய்க்கும் அது அந்த பிளான்ட்டு. இதையும் வந்து நம்ம வந்து தண்ணி கேனில் வச்சு வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டு தோட்டத்தில் வச்சுக்கலாம். அப்புறமா வந்து இது வந்து மில்க் ஃப்ரூட்டு. இது வந்து ரெண்டு பிளான்ட்டாக இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ வந்து கேனுக்கு ரீபாட் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு பிளான்ட்டையும் தனித்தனியாக சின்ன சின்ன இதே மாதிரி பிளாக் கலர் க்ரோ பேக்லேயே வச்சுட்டு கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம அடுத்து எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் இப்படி தான் நாங்கள் வச்ச அத்தி செடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத இது வந்து நாங்கள் இப்போ வந்து தோட்டத்துக்கலையிலேருந்து நாங்கள் வந்து வாங்கி வச்சோம். அப்போ நான் வந்து இதை வச்சதை வீடியோ எடுக்கலை. ஸோ வச்சு இங்கே பாருங்கள் காய் வந்திருக்குது. ஜஸ்ட் இங்கே பாருங்கள், இந்த ஒரு குச்சி தான் இருந்துச்சு. இந்த ஒரே ஒரு குச்சி, ஒரு லீஃபு, ஒரு தழுந்து இவ்வளவுதான் இருந்துச்சு. நான் எப்படி சாத்தியம்னு நினச்சேன். ஆனால் வந்து அதுலேருந்து அப்படியே தழல் வந்துச்சு. தழல் வந்ததுல வந்து இந்த ஒரு காய் வந்திருக்குது. அடுத்தது வந்து இந்த இந்த அத்தி செடி நான் வந்து முன்னாடியே வச்சது. ஃபர்ஸ்ட் வச்ச அத்தி செடி அந்த இருக்குது. மூணு பிரான்ச் அடிச்சிருக்குது பாருங்க. ஃபர்ஸ்ட் வச்ச அத்தி செடி மூணு பிரான்ச்சு அடிச்சு இந்த பாருங்க சூப்பரா வந்திருக்குது. நான் வாங்கிட்டு வரும்போது ஒரு ரெண்டு பிரான்ச் இருந்துச்சு. அந்த ரெண்டு பிரான்ச்சுமே சூப்பரா வளர்ந்து வந்துட்டு இருந்தது. இப்போ இதுலயுமே நிறைய கிளையெல்லாம் வர ஸ்டார்ட் ஆயிருக்குது. நீங்க வந்து அந்த கேனை பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. ஃபுல்லா மேல நான் வந்து சாணி உரம் தான் வச்சிருக்கேன். வேற வந்து எந்த ஃபர்டிலைசரும் கொடுக்கல. ஆனா இந்த இந்த அத்தி செடியை பொறுத்த அளவுல நான் எப்படி வச்சேன்னா, ஃபுல் மாடியில வந்து மணல் எனக்கு இல்லை, மணல் எடுத்துட்டு வர்றதுக்கு எனக்கு முடியல. ஸோ என்ன பண்ணிட்டேன்னா, ஆஹ் சருகு இங்க நான் மாடியில வந்து தூத்து வர்ற சருகே வச்சு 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 இந்த கேனை வந்து நான் ஃபுல்லா ஃபில் பண்ணி வச்சிருந்தேன். அந்த சருகு மட்டும் இருக்கும்போதே இந்த கவர்ல இருந்து எடுத்து இந்த பிளான்ட்டை அப்படியே வச்சு விட்டேன். அப்புறமா இங்க தூத்து தூத்து வர்றதை மட்டும் போடுவேன், சாணி உரமும் போட்டேன். அப்படிதான் இந்த அத்தி செடி வளர்த்து சூப்பரா வளர்ந்து வந்துச்சு. அந்த கவர்ல இருந்த மணல் மட்டும்தான் உண்டு. அப்புறம் நம்ம இங்க தூத்து வர்ற மணல் மட்டும்தான் உண்டு ஃபர்ஸ்டா வளர்க்கும் போது. அப்புறம் ரொம்ப தாந்து வரும்போது அடுத்து வேற மணல் போட தொடங்கினேன். நிறைய பழம் நம்ம பறிச்சாச்சு. கண்டிப்பா நீங்களும் உங்க வீட்டு தோட்டத்துல வந்து அத்தி செடியை வளர் வளர்த்துங்க. அத்தி அத்தி பழத்துல வந்து நிறைய நன்மைகள் இருக்கு, நிறைய சத்து இருக்குது. நான் அதை ரிலேட்டடா நான் அடுத்த ஒரு வீடியோ கண்டென்ட்டா உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம டெய்லி காலையில வெறும் வயிற்றுல ஒரு அத்திப்பழம் சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. ஸோ வந்து நம்ம கடையில வாங்கி சாப்பிட்டா அந்த அளவு இதா இருக்காது. ஸோ இந்த மாதிரி பிளான்ட் வாங்கி வச்சு வளர்த்து டெய்லி ஒரு அத்திப்பழம் சாப்பிடுங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். நான் அந்த பிளான்ஸ் எல்லாம் இதே சேம் ப்ராசஸிங்கில் தான் நட போகிறேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் கண்டிப்பாக அத்தி செடி வாங்கி வாங்க வாங்கி வச்சுட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Happy gardening, tata, bye.